வணக்க நண்பர்களே, சின்ன வயசுலேருந்தே நான் சுய இன்பம் அடிக்கடிக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணதுனால இப்போ என்னுடைய ஆண் உறுப்பு சரி வர விரப்பத்தன்மை அடையலைங்க. விரப்பத்தன்மை அடைஞ்சாலும் என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவில் ஈடுபடவே முடியலைங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கான மருந்து மாத்திரைகள் எங்கே இருக்குன்னே எனக்கு சரி வர தெரியலங்க. நானும் எங்கெங்கேயோ பல ஆயிரம் செலவு பண்ணி பார்த்துட்டேன், பல லட்சங்களில் செலவு பண்ணி பார்த்துட்டேன். டோட்டலாக 1 கோடி ரூபா அளவு கூட நான் அந்த இதுக்காக மருந்து மாத்திரைகள் எல்லாமே செலவு பண்ணி பார்த்துட்டேங்க. ஆனால் எனக்கு இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வோ இல்லை ஒரு கடுவளவு தீர்வோ கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லவே இல்லைங்க. இதனால் நான் மன உடைச்சலுக்கு ஆளாகி கடைசியில் சூசைடு கூட பண்ணிக்கலான்னு போயிட்டுங்க. எனக்கும் என் மனைவிக்கும் இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட பிரச்சனைகள் இதனால் வருங்க. வேறு எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்குள்ளே கிடையாதுங்க. ஆனால் அந்த செக்ஷுவல் ப்ராப்ளத்தினால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப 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 பிரச்சனையை தினம் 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 ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்திலிருந்து நான் நிரந்தரமாக வெளியே வர முடியுமா, எனக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிறு வயது முதலே கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் பண்ணி சுத்தமாக உங்களுடைய ஆண் உறுப்பே செயல்படாமல் போயிருந்தாலும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தின முதல் நாளே முதல் மாத்திரையிலே சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆண் உறுப்பு நல்லா கடப்பாறை மாதிரி நல்லா ஒரு கம்பி போல் விரப்பத்தன்மை அடையுங்க. நீங்கள் உடலுறவில் ஈடுபட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு விந்து வெளியேறவே ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது ஆகுங்க. சப்போஸ் நீங்கள் உடலுறவில் ஈடுபட்டுட்டு இருக்கும் போதே விந்து வெளியேறிட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் வரைக்கும் விரப்புத்தன்மை அப்படியே குறையவே குறையாதுங்க. நல்லா கம்பி போல் நிற்கும். நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். விந்து வெளியேறிட்டாலுமே நீங்கள் பாட்டும் அப்படியே அதை ஒரு பெருசாக பொருட்படுத்தாமல் நீங்கள் பாட்டும் உடலுறவில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கலாம். உடம்பு எந்த ஒரு டயர்ட்னஸும் ஆகாது. ஆணுறுப்பு மெயினாக வந்து உடலுறவின் போது சுருங்கவே சுருங்காதுங்க. விந்து வெளியேறிட்டாலும் சின்னதாகாது, சுருங்காது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதல்ல எங்கே நம்ம என்ன பண்ணுவோம்னா பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு இல்லை நம்ம தப்பான படங்கள் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிவிடுவோம்னா சுயன்பம் கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கற்பனையிலே வந்து பார்த்திங்கன்னா யார் யார் கூடயோ சுயன்பம் பண்ணி கடைசியில் இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இல்லை ஒரு லவ்வர் கிடச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடச்சதுக்கப்புறம் ஒரு லைஃப் பார்ட்னர் கூட நம்ம வந்து இந்த உடலுறவில் ஈடுபடும் போது கொஞ்சம் கூட உணர்வுகள்ன்றதே கிடையாது. உணர்வுகள் இருந்தாலும் உணர்ச்சிகள் வந்தாலும் நம்ம அந்த உடலுறவில் ஈடுபடும் போது வந்து பார்த்திங்கன்னா வித்தின் செகண்டு, இப்படி ஒரு செகண்டு கூட இருக்காது, பெண்ணுறுப்புக்குள்ளே டச் பண்ணவே இருக்க மாட்டோம். லைட்டாக தான் டச் பண்ணுவோம். அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு டக்குன்னு வந்து வெளியேறிவிடும். அவங்க ஒரு நாள் பார்ப்பாங்க, 2 நாள் பார்ப்பாங்க, நீ செட் ஆக மாட்டடா இந்த விஷயத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை கழுவி ஊற்றிட்டு காரி மூஞ்சி மேலேயே ஊற்றிட்டு வேற பையனை பார்த்துட்டு போயினே இருந்துருவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த சூப்பரான ஒரு மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய துணைவி வந்து மணிக்கணக்கில் நல்லா வச்சு கதற விட்டு செஞ்சு அனுப்ப முடியும். நீ தாண்டா ஆம்பளை, உன் இந்த ஜென்மத்தில் படுத்தா உங்கூட தான் படுப்ப, வேறு எவன் கூடயுமே படுக்க மாட்டேன்ற ஒரு ஃபீலை நீங்கள் வந்து கொடுக்க முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய ரிவ்யூலாம் கூட கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். லாஸ்ட்டாக கூட ஒருத்தர் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை சாப்பிட்டு 5 தடவை 6 தடவை உடலுறவுல ஈடுபட்டேன், குறுக்கு வழியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருப்பார். அதையுமே நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய எங்ககிட்ட வந்து இருக்குது. ஆனால் வந்து சிலர் வந்து அந்த பப்ளிஷ் பண்ண பர்மிஷன் தர மாட்டிருக்காங்க. அதனால் வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுறது கிடையாது, சரிங்களா? ரிவ்யூ ஆனால் கொடுத்துருக்கோம், நல்ல ரிவ்யூங்கள் நிறைய இருக்குங்க. அதேமாதிரி நம்மளுடைய ப்ராடக்ட் வாங்குறவங்க லைக் போட்டுகிட்டு இருக்காங்க. அதேமாரி ப்ராடக்ட்டுக்கு நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு பயமும் கிடையாது. நம்மளுடைய ப்ராடக்டை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும் உங்களுடைய ஆணுறுப்பு. விருப்பத்தன்மை அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உடலுறவில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுடைய துணைவி கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கணக்கில் விந்து வெளியேறினாலும் சரி, இல்லை வெளியேறாமல் இருந்தாலும் சரி, வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாங்க. சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்றதுனால வேறு லெவல் குவாலிட்டி இருக்கும். அதேமாரி இந்த மூலிகை மருந்து வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வெளிநாடுகளுக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தோம். அந்த வெளிநாடுகளுக்கு கொடுத்துட்டு இருந்த மருந்து இன்னிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்காக நம்ம ஊர்லேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி முதல் முதல்ல கொடுக்கறதுனால வேறு level cheap and best offer கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரோம். வேறு லெவலில் ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்ட் நீங்கள் பயன்படுத்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா விருப்பத்தன்மை அடையும், சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தோ, தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே போக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் இன்ற அளவில் வந்து பார்த்திங்கன்னா உலக நாடுகள்லேயே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. நம்மளுடைய கம்பெனியை பற்றி நம்மளே வந்து புகழக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய ப்ராடக்ட்டை வாங்கி உண்மையாலுமே பயன்படுத்தின நண்பர்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடியது உண்மையான ஒரு விஷயன்ட்டு. ஏன்னா நம்மளுடைய ப்ராடக்ட் குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. குவாலிட்டி வேறு லெவலில் கொடுத்துருவோம். ஒரு ரூபா கம்மியோ ஜாஸ்தியோ அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறதில்ல. ஆனால் ப்ராடக்டை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் தரணும். அந்த குவாலிட்டியே கொடுக்குறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நம்மளை தேடி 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 வந்து வாங்குறாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊர், எந்த நாடு, எந்த உலகத்தில் இருந்தாலும் நாங்கள் வந்து அனுப்பி கொடுப்போங்க. சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இன்னும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, சரி வர விருப்பத்தன்மை இல்லை சார், எனக்கு நல்லா தான் இருந்தது, 2 குழந்தை இருக்குது, 3 குழந்தை இருக்குது, இல்லை ஒரு குழந்தை இருக்குது, அது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ தான் என்னன்னே தெரியல, பிபி இருக்கா சுகர் இருக்கான்னு கூட தெரியல, இல்லை பிபி இருக்குது சுகர் இருக்குது, ஆனால் இந்த டைமில் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி வர விருப்பத்தன்மை அடையலை, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. மற்ற மருந்து மாதிரிலாம் வந்து நாங்கள் 48 நாள் சாப்பிடுங்க, 30 நாள் சாப்பிடுங்க, 10 நாள் சாப்பிடுங்க, 15 நாள் சாப்பிடுங்க, 90 நாள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லவே கிடையாது. நம்மளதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகை, சஞ்சீவி வேர்கள், சஞ்சீவி விதைகள், இந்த மாதிரி போட்டு ஒரு 248 வகையான சஞ்சீவி மூலிகைகளை கொண்டு மட்டுமே இந்த மூலிகை மருந்து தயாரிக்கப்படுகிறதுங்க. இந்த மூலிகை மருந்து சஞ்சீவி மூலிகைன்றதுனால நம்மளுக்கு ஆண்மை குறைவு போக்குறதோட மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா இளமையை அப்படியே மேம்படுத்திக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து எங்கடா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட தாங்க இருக்குது. உலக நாடுகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறோம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் இன்றளவிலும் உலக நாடுகளில் கிடையாது. அந்த அளவுக்கு அற்புதமான அருமருந்துங்க. இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய மனைவி வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா கதற விடலாம். கதற விடுறதோட மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் முழு சுகத்தை வந்து கொடுக்க முடியும். உங்களுக்கும் முழு சுகம் வந்து கிடைக்குங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் உங்களுக்கு பலன் சூப்பராக கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அருபொருள்னே சொல்லலாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து. சிலர்லாம் வந்து எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. தயவு செஞ்சு எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. ஏன்னா நாங்கள் அனுப்பக்கூடிய கொரியர் வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் தான். ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து பார்த்திங்கன்னா மறுநாளே ரொம்ப சேஃபாக ப்ராடக்ட் வந்து டெலிவரி ஆகிடுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும், கிராமமாக இருந்தீங்கன்னா ஒரு நாள் கூட வரும். அதேமாதிரி தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு ஸ்டேட்டு கேரளா, பெங்களூர், ஆந்திரா இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து ஸ்டேட்களுமே வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாள் ஆகுங்க. அது டிஸ்டன்ஸை பொறுத்து. எந்த ஒரு பயமும் நீங்கள் பட தேவையில்ல, எந்த ஒரு அச்சமும் பட தேவையில்ல. உங்களுக்கான நீங்கள் ஆர்டர் பண்ண பொருள் வந்து கரெக்டாக வந்து சேர்ந்துடும். எந்த பயமும் தேவையில்ல, நம்பி நீங்கள் வாங்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிலர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரி முதல்ல நான் சொன்ன மாதிரி இல்லை, எங்ககிட்ட இல்லை. ஏன்னா இது மேனுஃபேக்சரிங் கம்பெனின்றதுனால எங்ககிட்ட இல்லை. ஒன்று நீங்கள் கூகுள் பே பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லைனா டேரெக்டாக நீங்கள் எங்களுடைய கம்பெனிக்கு வந்தே நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட்டு உலக நாடுகள்லேயே கிடையாதுங்க. நான் சும்மா தமாசுக்கெலாம் சொல்லலை, அருமையான ப்ராடக்ட். எங்களுடைய ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின நண்பர்களுக்கு தெரியும், சார் எனக்கு 10 வருஷம் இல்லை குழந்தை இல்லை, 15 வருஷம் குழந்தை இல்லை, 20 வருஷம் குழந்தை இல்லைன்றவங்களும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரையை வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு உடனடியாக குழந்தை நிற்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே தான் அனுப்பித்தரேன்.
இன்னும் சிலருக்கெல்லாம் வந்து ஏன் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வருகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருட்கள்னாலையும் வருங்க. அதேமாரி உடம்புல வந்து சரியான சத்து இல்லைனா கூட வந்து ஆண்மை குறைவு பிரச்சனை வந்துடும். அதேமாரி ஏன் சீக்கிரம் விந்து வெளியேறுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா கணக்கு வழக்கு இல்லாமல் அது ஒரு எலும்பு இல்லாத ஒரு உறுப்புங்க. அதனால் வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் சும்மா கையடித்து விந்துவை வெளிவிட்டுட்டே இருந்தோம்னா எப்படி இதுக்கான ஒரு ப்ராப்ளத்துக்கு வந்து சொல்யூஷன் நம்மளுக்கு வந்து கிடைக்கும்? அது ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து சுய இன்பம் பண்ணுறது தப்புன்னெலாம் நாங்கள் சொல்லலை. ஆனால் கணக்கு வழக்கு இல்லாமல் ஓவர் ஃபாஸ்ட்டாக ரொம்ப அர்ஜென்ட்டாக பண்ணும்போது தான் இதனுடைய ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதேமாதிரி ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிற வரைக்கும் அது நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியாது. அந்த விஷயத்தை நம்ம விடும்போது, சுய இன்பம் சொல்லக்கூடிய கையடித்தல் பிரச்சனையை நம்ம விடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பழக்கத்தை விடும்போது அன்னிலிருந்தாங்க நம்மளுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்கும். சுத்தமாக விருப்பத்தன்மைன்றதை அடையாமல் போயிடும். விருப்பத்தன்மை இருந்தாலும் நம்மளால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கும் இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஷார்ட்டாக சொல்ல போனால் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவுக்கு உடனடியாக கேட்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். வேறு லெவலில் ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை. அனுப்ப முடியாதவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அட்ரஸ் சொல்கிறேன். அந்த அட்ரஸில் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயாவது நான் 900 ரூபாய்க்கு வாங்கினேன், 1000 ரூபாய்க்கு வாங்கினேன், ஆன்லைனில் வாங்கினேன் அப்படின்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், டீலர் எப்பயுமே கொடுக்குறது கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட் நீங்கள் டைரெக்டாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். டாக்டர்ஸ் எங்ககிட்ட டைரெக்டாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அதேமாதிரி மெயினான ஒரு விஷயம், இது கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு ப்ராடக்ட்டு. எந்த ஒரு சின்ன கடுவளவு ப்ராப்ளம் கூட உங்களுக்கு இருக்காதுங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட்டு எங்கேயுமே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கள். ஆஃபர் கொடுத்துருக்கோம், லிமிட்டட் ஆஃபர் தான். ஒரு 100 பேக் இன்றைக்கி இப்போ பர்டிகுலராக கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ நேரம் வந்து முடியுதோ அதுக்குள்ளே வந்து ஆஃபர் கிளியர் ஆகிடும். அதனால் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு லெவலில் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு, பயப்பட தேவையில்ல. எல்லா வயதினருக்குமே பொருத்தமான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க மூலிகை மருந்து. சார் ஒன்றே ஒன்று நீங்கள் போட்டால் போதும் சார். உடலுறவுல ஈடுபடுற மாதிரி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு 1 மணி நேரம் கழித்து உடலுறவுல ஈடுபட்டிங்கன்னா மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபட முடியுங்க. அதேமாதிரி விந்து வெளியேறுது அப்படின்னா நாங்கள் குடிக்கக்கூடிய இந்த மருந்து குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடலுறவுல ஈடுபட்டு பாருங்கள். விந்துன்றது அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே எங்ககிட்ட மருந்துகள் இருக்குது. ஆணுறுப்பு சின்னதாக இருக்கா மருந்து இருக்குது. ஆணுறுப்பு சரிவர செயல்படலையா மருந்துகள் இருக்குது.
ஆண் உறுப்பு செயல்படுது ஆனால் டைமிங்கு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கும் மருந்துகள் இருக்குது. பெண்களுக்கு மார்பகம் பெரிதாகுனால மருந்து இருக்குது. பெருசாக இருக்கிற மார்பகம் சுருங்குனால மருந்துகள் இருக்குது. செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய பக்க விளைவுகள் அற்ற மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். வேறு லெவலில் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.